கூலி படம் பற்றிய தவறான பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்ஸை யாராவது கொடுத்தீங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு கூலி படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸை வாங்கிய ஹம்சினி என்டர்டைன்மெண்ட்லேருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது நிறைய குரூப்பு வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கூலி படம் வந்து வசூல் பண்ணலை, அந்த படம் வந்து கம்மியாக தான் வசூலாயிருக்கு அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பரப்பி விடுறாங்க. அதுவும் இந்த படம் வெளியாகும்போது ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனங்களை திட்டமிட்டே பரப்புனாங்க. படத்தை பார்க்காதவன்லாம் கூட படத்தை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தானுங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தது. இப்போ என்னடான்னா நாலு நாளில் நானூற்றி நாலு கோடி அப்படின்னு சன் பிக்சர்ஸ், அதாவது பட தயாரிப்பு நிறுவனம் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் இந்த படம் வந்து வசூல் பண்ணலை, இந்த படம் வந்து ஃபேக்காக சொல்கிறாங்க அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. இது வந்து படத்துக்கும் சரி அல்லது ஆடியன்ஸுக்கும் சரி தயாரிப்பு நிறுவனங்களுக்கும் சரி பாதிப்பான ஒரு விஷயமாக அமையுது. தயாரிப்பு நிறுவனம் தான் அந்த படத்தோட வசூல் நிலவரத்தை சொல்ல முடியும். ஒன்றா நாங்கள் ஓவர்சீஸ் ரைட்ஸில் நாங்கள் சொல்லுவோம், வேர்ல்டு வைடாக சன் பிக்சர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்லுவாங்க. மற்றபடி இதில் யார் சொல்கிறதுமே உண்மை கிடையாது. எல்லாமே ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக தான் இதை பண்ணுறாங்க. அந்த ஆதாயம் வந்து மற்றவங்களுக்கு பாதிப்பாக அமையக்கூடாது. ஆனால் அப்படி பாதிப்பாக அமைகிறதுனால தான் நாங்கள் இப்போ இந்த விஷயத்த சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படி யாராவது தவறான பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்ஸை இங்கே சோசியல் மீடியாக்களில் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். அதில் வந்து நஷ்ட ஈடு கோருதலும் ஒரு முக்கிய அம்சமாக இருக்குது, இதையும் யோசிச்சுக்குங்க அப்படின்னு ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வெளியாக இருக்குது. ஃபேக்காக பரப்புறவனுங்க எல்லாத்துக்குமே இது ஒரு பதிலடியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். கிறிஸ்டோஃபர் கனகராஜ் அப்படின்னு ஒரு ஆள் இருக்கார். ட்விட்டரில் வந்து என்னமோ இவர் தான் படத்தை தயாரித்த மாதிரியே பேசிகிட்டு இருப்பார். இந்த படம் வந்து இவ்வளோ வசூல் பண்ணிச்சு, இந்த படம் வந்து வசூல் பண்ணலை, தயாரிப்பு நிறுவனமே ஏதாவது ஒரு அமௌண்ட்டை போட்டிருந்தாலும் கூட இந்த படம் வந்து இன்னும் பிரேக் ஈவன் ஆகலை அப்படின்னு சொல்கிறது. கூலி படத்துக்கும் அப்படி தான் சொல்லியிருந்தார். ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க, கூலி திரைப்படத்தோட நார்த் அமெரிக்கா வசூல் வந்து இதுவரையும் எந்த படமும் செய்யாத அளவுக்கு, அதாவது ஆறு புள்ளி ஏழு மில்லியன் டாலர்ஸ் வந்து வசூல் பண்ணியிருக்கு. இதுவரையும் எந்த தமிழ் படமும் அந்த அளவுக்கு வசூல் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, கரெக்டு, ஆனால் இன்னும் பிரேக் ஈவன் ஆகலை அப்படின்னு. அந்த படத்தை என்ன விலைக்கு விற்றாங்க, பிரேக் ஈவன் தொகை எவ்வளோ, இவன் உட்காந்து பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரியே ட்வீட் போட வேண்டியது. இப்போ ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்லேருந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே அந்த ட்வீட்டை ஐயா டெலிட் பண்ணிட்டார். அவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த ட்வீட்டை வைக்க வேண்டியதானே, யாருப்பா உன்னைய டெலிட் பண்ண சொல்கிறா, நீ தான் தயாரிப்பாளருக்கு பக்கத்தில் உட்காந்து விளக்கு பிடிச்ச மாதிரியே பேசிகிட்டு இருக்கியே. இந்த மாதிரி ஆட்களுக்காக தான் இப்போ வந்து ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்லேருந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வெளியாக இருக்குது. இது வந்து ரொம்பவே வரவேற்கத்தக்க விஷயந்தான்.